அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ அட்டகாசமாக எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. விஸ்வா சார் வந்து பத்திரமா வந்து எங்கள் அப்பாவையும் பாட்டியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறப்ப தான் அங்கே வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. விஸ்வா வந்து தொப்பி போட்டுட்டு மாஸ்க் போட்டுட்டு இருக்காங்க. என்னப்பா அது மாஸ்க் போட்டுட்டு தொப்பி போட்டுட்டு இருக்கேன், எதுவும் பிரச்சனையா? ஆமாம்மா உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து நான் அது மாதிரி போட்டிருக்கேன். எந்த தொழிலாக இருந்தாலும் கரெக்டாக செய்யணும் இல்லைம்மா. சூப்பர்ப்பா, உன்ன மாதிரி தான் எல்லோரும் இருக்கணுங்கிற மாதிரி வெகுவாக பாராட்டுறாங்க. இந்த கேஸ் மட்டும் நமக்கு சாதகமாக நடந்து முடியலன்னா நமக்கு சொத்து வந்து கிடைக்காது. சிவகாமி பேரில் தான் சொத்து இருக்கும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருக்கும் எப்படி தான் வந்து பணம் காசுலாம் வந்து கொடுக்க போகிறோம், எனக்கு தெரியவே இல்லையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா எனக்கும் பயமாக தான் இருக்குது. நீ ஒன்றும் பயப்படாதப்பா, எவ்வளவோ கடந்து வந்துட்டோம், இதையும் கடந்து வந்துடுவோம். எல்லாருக்கும் நம்ம அன்பரசி விஸ்வா கல்யாணத்தில் பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வேலை பார்த்ததுக்கு நார்மலான பணத்தையே கொடுக்க முடியாத அளவு பிரச்சனை வரும்னு நினச்சி கூட பார்க்க முடியலம்மா. எவ்வளோ பெரிய கொடிசன் வரனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்கவே கூடாது. தன்னோட பொண்ணோட கல்யாணத்தை ஊரே மிச்சிக்கிற அளவு கொண்டாடணும்னு நினச்சேன். கடைசியில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்திரா, எதுவாக இருந்தாலும் நன்மையில் தான்ப்பா முடியும். என்ன பண்ண முடியும்? கவலைப்படுறதுனால அடுத்த சொல்யூஷனை தேடி ஓட வேண்டியதான். கவலைப்படாதப்பா, அந்த ஆண்டவன் நமக்குன்னு ஒரு முடிவை வந்து வைக்காமையே போயிருப்பான் அந்த பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, இது மாதிரி தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போமா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க தான் நான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் காப்பாற்ற முடியும். நான் பணம் கொடுத்தா தான் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்களே சார், என்னையே இன்னமும் நீங்கள் மாப்பிள்ளையாக நினைக்கிறதில்ல, ஏன் இப்படி அந்நியன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஸ்வா வந்து கவலையாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அன்பரசி வந்து கிட்ட கேட்குறாங்க, நம்ம மஞ்சு விஸ்வா சார் எங்கே இருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போனா உனக்கு தெரியும் விஸ்வா சார் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், நீ சொல்லாமல் இருக்கனா, அப்படி என்ன முக்கியமான இடத்துல இருக்காருன்னு ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து காட்டுறாங்க. உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் துணையாக பத்திரமா வந்து இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பாட்டியும் அப்பாவையும் வெளியில் வந்து போகிறப்ப நான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி நீ எனக்கு I love you சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் அந்த நேரத்தில் I love யூலாம் சொல்ல முடியும்? உடனே வேறு லாங்குவேஜில் I love you மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நான் சொல்கிறேன், டீலிங்னா டீலிங் தான், ஓகேனா ஓகே தான், என்ன சரியானோன்னா சரி சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கியூட்டாக அழகாக வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌசல்யா வந்து மங்கா, சிவகாமி, அப்புறம் ரூபா மூணு வில்லிகளும் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஆல்ரெடி சங்கரோட டீம் தான் ஒருத்தவங்க பேசுனாங்களே, நீங்கள் சமயக்கட்டு இருக்கிறப்ப விருந்து இன்றைக்கி நைட்டு வந்து ரெடி ஆகிடும் மேடம் அப்படின்னு சொன்னாங்களே. ஆமாம் நாங்கள் என்னமோ யோசிச்சுட்டு இருக்கப்ப விருந்து ரெடி ஆகிடணுங்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சிவகாமி கேட்கும்போது விருந்துன்னா அவங்க பாஷையில் வந்து கஸ்தூரியை நல்லபடியாக அமுச்சு வைக்கிறது. ஓ அப்படிங்களா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே வந்து இறங்கிட்டாங்க.
நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து சங்கர்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். 30 ரூபா வாங்கியிருக்கேன்னு நினச்சி நீங்கள் அதிகம்னு கூட நினைக்கலாம். ஆனால் இந்த 30 ரூபாக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இந்த விஷயத்தை நல்லபடியாக நடக்கணும். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் வந்து உள்ளே போயிடுவாங்க. எதுக்காக? உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா இதுக்கு பின்னாடி அவ்வளோ விஷயம் இருக்குது. இதை செய்யறதுக்குன்னு ஒரு டீம் வச்சுருக்காங்க, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்குன்னு ஒரு டீம் வச்சுருக்காங்க. அதனால தான் இவ்வளோ ரூபா ஓகேவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே ஓகே ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இது எல்லாத்தையும் வந்து கௌசல்யா வந்து கேட்டோன்னே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. அடா பாவீங்களா, இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா, நீங்கள போய் திருந்திட்டாங்க, சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இது மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்த்தா இப்போ இப்படி நடந்துக்கிட்டீங்களான்னு சொல்லி கௌசல்யா வந்து அப்பன்னு பார்த்து ஃபோன் வந்து அடிச்சிருது. அவங்க பாதியிலேயே ஓடிட்டாங்கன்னா தப்பிச்சிருக்கலாம். ஆனால் பொறுமையாக வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க கௌசல்யா அந்த இடத்துல. உடனே வந்து ரூபா வந்து பார்க்குறாங்க, மேடம் இதெல்லாம் சரி வராது, என்ன பண்ணுறது, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுட்டாங்களா இல்லையான்னு தெரியணும், தெரிஞ்சதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஏதாவது ஒன்று முடிவுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து விஸ்வா சார் வந்து என்கிட்ட என்னென்னலாம் கேட்டார் தெரியுமான்னு சொல்லி மஞ்சுக்கிட்டு விஸ்வா சொன்னது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கௌசல்யா. இது மாதிரி விஷயம்லாம் நடக்குதா, முதல்ல இந்த தகவலை வந்து அன்பரசிக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கொடுக்கணும்னு ஓடுறாங்க அன்பரசி பக்கம் பார்த்து. மேடம் இப்போ போகிறத பார்த்தா எல்லாத்தையும் கேட்டுட்டேன் தான் நினைக்கிறேன், வாங்க அவளை வந்து தடுத்து நிப்பாட்டணும், இல்லாட்டி அவ்வளோதான், முதல்ல பேசி பாருங்கள், முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி ரூபா வந்து பேசுகிறாங்க. இதே மாதிரி தான் வந்து அந்த கிழவன் ராமச்சந்திரனை வந்து அமுச்சு வைக்கிறதுக்காக நம்ம இது பண்ணுறப்ப யாரோ ஒருத்தர் பார்த்து பிரச்சனையாச்சு. அப்போ கூட வசந்த் வந்து எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ணல. ஆனால் இப்போ பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்கே, என்னம்மா நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் செஞ்சால் யாராவது இது மாதிரி கேட்டு நமக்கு வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குற மாதிரியே இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தடுக்கலாம்னு சொல்லிட்டு கிட்ட போகிறப்ப ஒரு பக்கம் விஸ்வா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி விஸ்வான்னு தெரியாமல் பாட்டி வந்து பேசுகிறாங்க. இல்லைங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, உங்களை பத்திரமா வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுறணும்னு ஒரு பக்கம் வந்து சிவகாமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் நான் க்ளோஸாக தான் வந்து பிளான் பண்ணி போயிட்டுருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரியா சரியா, நீ எதுவாக இருந்தாலும் நல்ல காரியத்தை வந்து முடிச்சுட்டு சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி வந்து ஃபோன் வச்சிடறாங்க. கௌசல்யா அவங்ககிட்ட பேசணும், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. தப்பாக நினச்சிக்காதையா, நீ உங்கள் அப்பாவை வச்சு சொத்த மலைக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதோ சதி திட்டம் பண்ணுற, ஏதோ பொண்ணு வந்து விஸ்வா மேலே ஆசை வச்சுட்டான், அதனால ஒரு அம்மாவாக இருந்து அவளுக்கு புரிய வச்சிருக்கணும், இருந்தாலும் பொண்ணை நீ செல்லமாக வளர்த்ததுனால கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற, அப்புறம் காலப்போக்கில் வந்து மாப்பிள்ளை மாறிட்டாருன்னா உன் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் நீ ஏன் ஆசைப்பட்டுட்டு இருக்க, இது எல்லாமே புரியுது. ஆனால் அது கூட ஒரு லாஜிக் இருக்குது, பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கணும்னு அம்மா வந்து யோசிக்கிறது, பொண்ணு மேலே ஒரு பாசம் இருக்கிறதுனால கூட செய்யலான் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு நீ இந்த அளவு எக்ஸ்ட்ரீமாக போவேன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போனா நீ காரியத்தை நடத்துறதுக்காக எந்த அளவுக்கு வந்து போவேன்னு இப்போ இருந்து தெரிஞ்சிச்சு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ கேட்டுட்டேன்னு சொன்னாலா இல்லை கேட்கலன்னு சொன்னாலா ஒன்றும் புரியலன்னு சொல்லி மங்கா வந்து கேட்கும்போது, நீ எப்போ வந்த, ஆரம்பத்தில் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்னு சொன்னப்பையும் சரி, கஸ்தூரி அமுச்சு வைக்கலான்னு சொல்லி ரூபாவோட திட்டம் போட்டப்பையும் சரி, இந்த கல்யாண மண்டபத்தில் சங்கரோட ஆளுங்க வந்து வந்ததும் சரி, நைட் டைமில் கஸ்தூரி வந்து அமுச்சிக்கலாம்னு சொல்லி திட்டம் போட்டிங்களே, இது எல்லாத்தையுமே கேட்டுட்டேன். தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் சொல்லிடாத, சொன்னேன்னு வச்சுக்கேன் சந்திரசேகரனும் ஜானகி அம்மாவும் ஏன்னா வீட்டிலேயே தங்க விட மாட்டாங்க. நீ செஞ்சதெல்லாம் தப்புன்னு நான் இத்தனை நாளாக வந்து நினைக்கவே இல்லை. ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன், ஏன்னா நீ அவ்வளோ பெரிய பாவத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க, இதை எப்படி நான் வெளியில் சொல்லாமல் இருப்பேன், தயவு செஞ்சு உன் காலில் வேணான்னு விழுவுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிவகாமி வந்து காலில் வந்து விழுவுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ரூபா வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கௌசல்யா வந்து இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை, முதல்ல நீங்கள் என்ன பிரச்சனை பண்ணுறீங்க, கல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் எதுவும் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி லேசாக மேலோட்டமாக பேசிட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு அன்பரசி கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாரையும் வந்து சேவ் பண்ணிடலாம். இப்போ கௌசல்யா வந்து அங்கேயும் தப்பிக்கிறதே பெரிய பாடாக வந்து இருக்கு போல இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.